குத்தகை போரிலே, குத்தகை போரிலே உயிர் நீத்த உயிர் நீத்த காசி அம்மாசி போராளிகளுக்கு போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். குத்தகை போரிலே உயிர் நீத்த காசி அம்மாசிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பஞ்சமி நிலப்பு போராட்டத்திலே, பஞ்சமி நில போராட்டத்திலே உயிர் தியாகம் செய்த போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தாக்கோவால் கட்டி முடித்த, தாக்கோவால் கட்டி முடித்த வணிக வளாக கட்டிடத்தை, வணிக வளாக கட்டிடத்தை உடனடியாக திறந்திடு, திறந்திடு, திறந்திடு. எஸ்சி எஸ்டி மக்களின் வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே, வாழ்வாதாரத்தை வஞ்சிக்காதே. திறந்திடு, திறந்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, நகராட்சி நிர்வாகமே நகர திறந்திடு. இருபத்தி எட்டு வருஷமா, இருபத்தி எட்டு வருஷமா பூட்டிய கிடக்கும், பூட்டிய கிடக்கும். இருபத்தி எட்டு வருஷமா, இருபத்தி எட்டு வருஷமா பூட்டிய கிடக்கும், பூட்டிய கிடக்கும். வணிக வளாக கடைகளை, வணிக வளாக கடைகளை உடனடியாக திறந்திடு. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கடைகளை ஒப்படைக்கும் வரை, கடைகளை ஒப்படைக்கும் வரை மாவட்ட நிர்வாகமே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. எஸ்சி எஸ்டி மக்களை, எஸ்சி எஸ்டி மக்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. தமிழக அரசு நகராட்சி நிர்வாகமே, தமிழக அரசு நகராட்சி நிர்வாகமே, ஆதி திராவிட மக்களின், ஆதி திராவிட மக்களின் மேம்பாட்டு வளர்ச்சிக்காக, மேம்பாட்டு வளர்ச்சிக்காக கட்டப்பட்ட வளாகத்தை கட்டப்பட்ட வளாகத்தை சாதி வெறி நோக்கத்தோடு கட்டப்பட்ட வளாகத்தை சாதி வெறி நோக்கத்தோடு பூட்டிய கிடக்கும் கடைகளை பூட்டிய கிடக்கும் கடைகளை உடனடியாக திறந்திடு, உடனடியாக திறந்திடு. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. தமிழகம் முழுவதும், தமிழகம் முழுவதும், தமிழகம் முழுவதும், தமிழகம் முழுவதும் தாட்கோவால் ஒதுக்கப்பட்ட கட்டப்பட்ட தாட்கோவால் கட்டப்பட்ட பயனாளியிடம் கொடுக்காத பயனாளியிடம் கொடுக்காத தமிழக அரசு, தமிழக அரசு, கோட்டக்குப்பம் நகராட்சி, விழுப்புரம் மாவட்டம் மாவட்ட நிர்வாகமே, வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகமே, கடைபிடிக்கிறான், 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 சனாதனத்தை கடைபிடிக்கிறான். மாவட்ட நிர்வாகம், நகராட்சி நிர்வாகமே, கடைபிடிக்கிறான், கடைபிடிக்கிறான், சனாதனத்தை கடைபிடிக்கிறான். நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, அழிக்கிறான், அழிக்கிறான், சமத்துவத்தை அழிக்கிறான். நகராட்சி நிர்வாகமே, நகராட்சி நிர்வாகமே, அழிக்கிறான், அழிக்கிறான், சமத்துவத்தை அழிக்கிறான். பா- பாழா போச்சு, பாழா போச்சு, மக்கள் பணமே பாழா போச்சு. உடைக்க போறோம், உடைக்க போறோம், உடைக்க போறோம், உடைக்க போறோம். நகராட்சியை தடுத்து பாரு, நகராட்சியை தடுத்து பாரு. வெட்க கேடு, வெட்க கேடு, ஈரம் கெட்ட நகராட்சிக்கு வெட்க கேடு, வெட்க கேடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தீவிர உழைப்பு போராளிகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை
வணிக கடைகளை ஏன்டா கொடுக்கல?
ஏன்டா கொடுக்கல? இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இருபத்தி எட்டு ஆண்டுகளாக பூட்டியே பாழாக்கிய கடைகளை ஏன்டா கொடுக்கல?
இருபத்தெட்டு ஆண்டுகளாக இருபத்தெட்டு ஆண்டுகளாக பூட்டியே பாழாக்கிய கடைகளை ஏன்டா கொடுக்கல?
கொடுக்கல கொடுக்கல.
ஏன்டா?
தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு தாட்கோ நிறுவனத்தால் கட்டப்பட்ட பத்து கடைகளை கொண்ட இந்த வணிக வளாகத்தை இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்தும் இன்னும் சம்பந்தப்பட்ட பயனாளிகளுக்கு ஒப்படைக்காமல் இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை வஞ்சித்து வருகின்றது. இந்த இருபத்தி எட்டு ஆண்டு காலத்தில் அதிமுக திமுக இரண்டு கட்சிகள் தான் இந்த நாட்டை நகராட்சி பேரூராட்சி தலைவராகவும் இப்பொழுது நகராட்சி தலைவருமாகவும் இருக்கிறார்கள். இந்த கட்டிடம் அமைந்திருக்கின்ற இடம் நகராட்சிக்கு சொந்தமானது. ஆனால் அந்த கட்டிடத்துக்கு செலவு செலவழிக்கப்பட்ட தொகை தாட்கோ நிறுவனத்தின் மூலியமாக செலவழிக்கப்பட்டுள்ளது. நகராட்சி நகராட்சியை சேர்ந்த அதிகாரிகளும் தாட்கோ நிறுவனத்தினிடம் அந்த கடையை திறந்து விடுங்க, அந்த கடையை திறந்துங்கன்னா நகராட்சி திடலுக்கு வருவாய் வரும் அப்படி என்று இவங்களும் அவர்களிடத்தில் கேட்கவில்லை. அவர்கள் கொடுக்க முன் வந்தாலும் அதில் பல்வேறு சிக்கல்களை உண்டாக்கி இங்க நகர்மன்றத்தில் இருந்த நகர்மன்ற செயலாளராகவும் நகர்மன்ற தலைவரும் சரி, இதுக்கு முன்னாடி இருந்த பேரூராட்சி தலைவராக இருந்தவரும் சரி, யாரும் அந்த கடைகளை திறந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களிடம் ஒப்படைக்க தயாராக இல்லை.
பின்னாடி பின்னாடி வாங்க. எட்டையா வரணும்.
ஆனந்த ஆனந்த ஆனந்த, ஏய் அங்கே போய் நிற்கிறாங்க.